தேவனால் எல்லாம் கூடும் என்றார். அல்லேலூயா. தேவனால் எல்லாம் கூடும். எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீங்க? அல்லேலூயா. தேவனால் எல்லாம் கூடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவனால் எல்லாம் கூடும். மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும். நம்புறீங்களா? எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீங்க? அல்லேலூயா. மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும். மனுஷனால் முடியாதவைகள் என் தேவனால் முடியும். மனுஷனால் படுகிற பிரயாசத்தினால் முடியாதது என் தேவனால் என்ன செய்யுங்க? நிச்சயமாய் கர்த்தர் கூட செய்வார், முடிய செய்வார், அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார், நீங்கள் நினைத்ததை செய்வார், எதிர்பார்த்ததை செய்வார். உங்களுடைய பிரயாசத்துக்குடைய பலனை நிச்சயமாய் கர்த்தர் கொடுப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீங்க? அல்லேலூயா. மனுஷனால் கூடாதவைகள் தான் தேவனால் கூடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எதெல்லாம் உங்களால முடியலையோ அது நிச்சயமாய் முடியாது. அது யாருனால தான் முடியும்? செல்லமா சத்தமா சொல்லுங்க, யாரால முடியும்? என் மகள் சொன்ன சாட்சியை போல எவ்வளவோ பிரயாசப்பட்டாங்க, ஆனால் என்ன ஆகலை? ஒண்ணுமே ஒண்ணுமே முடியல. எவ்வளவோ காரியத்தை செஞ்சாங்க, ஒரே குளறுபடி, ஒரே பிரச்சனை, ஒரே சூழ்நிலை, ஒரே ஒரு ஜெபம். அந்த இடத்துல நின்று ஒரே ஒரு ஜெபந்தான். அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் அப்பவே ஒரு பதில் கொடுத்து இன்னைக்கு தேவன் பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். அல்லேலூயா. நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், எந்த இடத்துல எந்த காரியமும் வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும் அப்படின்னா உன்னுடைய சுயத்துல நின்னேனா, மனுஷ பலத்துல மனுஷகத்துல நீ நின்னேனா அது உன் வாழ்க்கையில நீ தோற்று போய் விடுவே. அது உன் வாழ்க்கையில நிச்சயமாய் தோற்று போய் விடுவே. நான் சொல்லுகிறேன், தேவனோடு நின்று பாரு, தேவனோடு இருந்து பாரு, தேவனுடைய சத்துவத்தில், தேவனுடைய சத்தியத்தில், தேவனுடைய பலத்தில் நின்று பாரு, உன்னுடைய காரியம் ஜெயமாக மாறும். எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீங்க? உங்களுடைய காரியத்தை ஆண்டவர் நிச்சயமாய் அவர் ஜெயமாக அவர் மாற்ற அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னால முடியலன்னு நினைச்சிட்டியா? உன்னால முடியல நினைச்சிட்டா? தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுத்துரு. கர்த்தர் செய்வா, கர்த்தர் நிச்சயமாய் செய்வாருங்கிற ஒரு அர்ப்பணிப்போட ஆண்டுடைய பாதத்துல ஒப்பு கொடுத்து பாரு. நிச்சயமாய் கர்த்தருடைய வாழ்க்கையில அதிசயத்தை செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்தில் எல்லாருக்கும் தெரிந்த சம்பவத்தை மட்டும் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்லி நான் விசேஷமாக இன்னைக்கு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அதே வேத வசனத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது லூக்கா என்ன சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அதிலே தெரிந்த ஒரு சம்பவம் தான். பேதுருடைய வாழ்க்கையுடைய சரித்திரம், பேதுருடைய வாழ்க்கையுடைய காரியம் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பேதுருடைய ஒரு சாதாரண ஒரு மனுஷன்தான். அந்த பேதுருவால நிச்சயமாய் சீமோன் பேதுருவால நிச்சயமாய் முடியவே இல்லை. ஆனால் உண்மையாகவே வேதம் சொல்லுகிறது. அந்த வேதத்தில் வேதத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது அதில் சொல்லப்படுகிறது. ஒரே ஒரு வேத வசனத்தில் நான் உங்களுக்காய் தேவ சமூகத்தில் சொல்லுகிற வசனத்தை வாசிங்க. அஞ்சா அஞ்சாம் அதிகாரத்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரத்தில் வாசித்து பா அஞ்சாம் வசனத்தை வாசிங்க.
அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை.
அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுதும் நான் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான்.
ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலையை க கிழிந்து போக போகத்தக்க மிகுதியான.
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலையை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார். ரெண்டு கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த சீமோன் பேதுரு சொல்றாரு ஒரு வார்த்தையை, ஐயரே, ரா முழுவதும் நான் பிரயாசப்பட்டும் ஒன்று என்ன செய்யல, அகப்படலை, அகப்படலை, ஒன்றும் நடக்கலை, ஒன்றும் நடக்கலை. ஏன்? இத மனுஷன் சுயம், சுயபலன். சில நேரங்களில் அப்படித்தான். சில நேரங்களில் தேவனை அடைத்து விடுவான். சில நேரங்களில் கர்த்தரே சில கதவுகளை அடைப்பான். ஏன்? நீ இவ்வளவு நாள் சுயபலத்தில் ஓடுன, ஜெயிச்சேன். சில நாட்கள் ஆண்டவரோடு நீ ஓடணும், ஆண்டவரோடு நிற்கணும், ஆண்டவருடைய வல்லமை என்பதை பார்க்கணும், ஆண்டவர் யார் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தேவன் சில நேரங்களில் இப்படிப்பட்ட காரியத்தை தேவன் அனுமதிப்பார். சீமோன் பேதுரு சொல்றாரு, நான் ராமுழுதும் பிரயாசப்பட்டுட்டேன். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு சீமோன் பேதுரு மீன் பிடிப்பதில் ஒரு வல்லவனான ஒரு மனுஷன்தான். ஆனால் சுயத்தில் நிற்கிறார். எல்லா நாளை போல எல்லா நாளும் இருக்காது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லாம் ஒரு காரியத்தை இன்னைக்கு நமக்கு நடக்கிற மாதிரி நாளைக்கு நடக்காது. இன்னைக்கு நான் நல்லா போயிட்டேனே, இன்னைக்கு நான் வேலையை செஞ்சுட்டேனே, இன்னைக்கு இருக்கிற பலன் நாளைக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் உனக்கு கர்த்தருடைய பலன் தேவைப்படுகிறது. அல்லேலூயா. படிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், நான் நான் நல்லா படிச்சிருக்கிறேனே, நான் எழுதிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் நீங்கள் நினைச்சிடக்கூடாது. நிச்சயமாக ஆண்டவருடைய பலத்தில் தான் நான் எழுத முடியும் அப்படிங்கிற அந்த அந்த திராணியோட ஆண்டவருடைய ஒத்தாசையோடு நீங்கள் போய் நின்னீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயத்தை என்ன செய்ய முடியும், வேறெடுக்க முடியும். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா. சில நேரங்களில் அப்படித்தான் நானும் செய்தியை கொடுக்குறேன். சில நேரங்களில் பார்க்கும் பொழுது, அட இந்த செய்தி தானே, இதை நான் ஆண்டவர் கொடுத்தார், இதை நான் பேசிடலாம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ நேரங்களுக்கு போய் நின்று அந்த ஜெபம் குறைவோடு ஏதோ சுயத்தில் போய் நின்று எத்தனையோ இடங்களை தோற்று போய் வந்திருக்கிறேன். உண்மையாக சொல்லுகிறேன், தோற்று போய் வந்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? உண்மையாகவே என்னால் முடியும் என்று சொல்லி போய் நிற்கிறேன். என்னால் முடியும் என்று சொல்லி போய் நின்று அந்த இடத்துல ஒரு வெற்றி இல்லாமல் தோல்வியோடு வந்திருக்கிற நாட்கள் உண்டு. அதுக்கப்புறம் தான் நான் அறிந்து கொண்டு, என்னதான் ஜெபம், என்னதான் நம்ம வேதத்தை வாசித்தாலும், என்னதான் பிரசங்கத்தை மனப்பாடம் செய்தாலும் கூட அந்த இடத்துல கர்த்தருடைய ஒத்தாசை ரொம்ப முக்கியம். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா. உண்மையா சொல்லுகிறேன், ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனால் கூடாதுதான், ஆனா தேவனால் கூடும் என்று கர்த்தர் சொல்றாரு. இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில உண்மையாகவே பேதுருவனால் கூடல, பேதுருவினால் முடியல. அவ்வளவு திறமையுள்ள மனுஷன்தான், அவ்வளவு பராக்கிரமசாலி உள்ள மனுஷன்தான், நல்ல ஒரு மனுஷன்தான், எதையோ செய்து முடிக்கலான்னு சொல்லி வந்த மனுஷன்தான். அன்றைக்கு எல்லாம் அடைக்கப்பட்டது, எல்லா வாசல்கள் மூடப்பட்டது, ஒன்று பிடிக்க முடியல, ஒரு மீனும் கூட பிடிக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பேதுருடைய வாழ்க்கை இருந்தது. பிரியமானவனே, பிரியமானவர்களே, நான் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய சமூகத்தில் இயேசு அந்த படவில் ஏறுகிற உடனே இயேசு அந்த போஜனம் அதை போதித்து போதித்து எல்லாருக்கும் ஆண்டவருடைய வசனத்தை போதித்த பின்பு பேதுருவை கூப்பிட்டு கேட்கிறார், பேதுருவே இங்க வாப்பா, பேதுருவே இங்க வா, கொஞ்சம் கொஞ்சம் வா, இப்ப ஆழத்தில் வலைய போடு, ஆழத்தில் வலைய போடு பேதுருவே அப்படின்னு சொல்றாரு. உடனே பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே, நான் முழுதும் நான் பிரயாசப்பட்டுட்டேன், நைட்டு பூரா நான் வலையை போட்டு போட்டு பார்த்துட்டேன், எத்தனை முறை போட்டேன்னு எனக்கே தெரியாது, அவ்வளவு போட்டு பாட்டுட்டேன், ஒரு மீனும் கூட என்ன செய்யலை, பிடிக்கல, ஒரு மீனும் கூட நான் பிடிக்க முடியலை. ஏன்? சில நேரங்கள் அப்படித்தான், நம்ம எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் அந்த காரியத்தில் ஜெயம் எடுக்க முடியலை. ஏன்? சுயம், சுய பலத்தில் நிற்கிறோம், சுய நிலத்தில் நிற்கிறோம், முடியுங்கிற காரியத்தில் நிற்கிறோம், பணத்தில் ஜெயிக்கலாம், பணத்தை கொடுத்து முடிக்கலாம், எல்லா காரியத்தை செய்யல நினைக்கிறோம். அது உன் வாழ்க்கையிலே அது தோல்வியில முடியும். வேதம் சொல்லுகிறது பாருங்க. அல்லேலூயா. எவ்வளவோ பிள்ளைகள் இருக்கலாம், வாலிப பிள்ளைகள் இருக்கலாம், எவ்வளவோ நம்ம சொல்லியோ அவங்க கேட்கலையா, சுயத்தில் நீ சொல்லி பாரு, நிச்சயமா அது ஒன்றுக்குமே பயன் இருக்காது. அந்த முழங்கால் படியிட்டு பேசிப்பாரு, கர்த்தர் பராக்கிரம் செய்வார். அல்லேலூயா. தேவை ராமேன்னு சொல்லுகிறீங்க. ஐயா பேதுரு சொல்றாரு, ராம் முழுதும் பிரயாசப்பட்ட ஒன்று ஒரு மீனும் பிடிக்கல, ஆனால் உம்முடைய வார்த்தையை கொண்டு நான் வலைய போடுகிறேன், உன் வார்த்தையை கொண்டு வலைய போடுகிறேன். இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு காரியத்துக்கு போகிறீங்களா? ஒரு காரியத்துக்காக நீங்கள் நிற்கிறீங்களா? ஒரு காரியத்துக்காக நீங்கள் பிரயாசப்பட்டு போகிறீங்களா? முழங்கால் போடு, ஒரு மணி நேரம் ஜோமனு, அந்த காரியத்தை குறி வச்சு ஜோமனு. ஆண்டவரே இந்த காரியத்துக்காக நான் போகிறேன், இந்த காரியம் வாழ்க்கையில் வெற்றியை முடியணும் அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரமாவது ஜெபம் பண்ணு. இந்த காரியத்துக்காக நான் போகிறேன், இந்த காரியம் வாழ்க்கையில் ஜெயமாய் மாற்றி கொடுங்கன்னு கேளு. குறி வச்சு தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணிட்டு போய் நின்று பாருங்க, கர்த்தர் அந்த காரியத்தை லகுவாய் முடித்து கொடுப்பார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா. நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கிறதை ஆண்டவர் நிறைவேற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்லுகிறீங்க? அல்லேலூயா. அப்ப பேதுரு பாருங்க, வலைய போட்ட உடனே மிகுதியானதை பிடித்தாரா? எவ்வளோ பிடிச்சாருங்க? சத்தமா சொல்லுங்க. இன்னைக்கு வாழ்க்கையில வலை கிழிந்து போகத்தக்கதாய், சாதாரண இல்லைங்க, வலை என்னாச்சுங்க? கிழிஞ்சு போயிருமோ? வலைய வலை கிழிந்து போகத்தக்கதாய். யோசித்து பாருங்க. அந்த வளையத்தை அலசிட்டு இருந்தார். அந்த வளையத்தை என்ன பண்ணாருங்க? அலசிட்டு இருந்தார். ஏன்? இந்த வலையில ஒரு மீன் இல்லை, இந்த வலையில ஒரு மீன் கிடையாதுன்னு அவர் அலசி கொண்டிருந்த மீன், அந்த அலசி கொண்டிருந்த மீன், அந்த வலை என்னாகுது? கிழிந்து போகிற அளவுக்கு ஆசீர்வாதம் வந்துச்சு. உன் வாழ்க்கை நீ அலசி கொண்டிருக்கிறது போல நீ இருக்கலாம், உன் வாழ்க்கையில நீ தடுமாறி கொண்டிருக்கிறது போல இருக்கலாம். ஆனால் ஒன்று, இயேசுவின் வாழ்க்கைக்குள்ள வருவாரானா, இயேசுடைய வார்த்தையின்படி நீ கீழ்ப்படிவாயானா, இயேசுடைய வார்த்தையின்படி ஆழத்துக்குள்ள நீ ஆவிக்கு ஆவிக்குள்ள ஆழத்துக்குள்ள நீ வருவாயானா, நான் சொல்லுகிறேன், உன்னுடைய ஆசீர்வாதங்கள் நீ வேண்டாங்கிற அளவுக்கு ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறீங்க? சத்தம் வரலைங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறீங்க? நினைக்கிற அளவுக்கு ஆண்டவருடைய கரத்தில், தேவ சமூகத்தில் ஆண்டவருடைய கரத்தில் உங்களை அர்ப்பணிக்க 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 அர்ப்பணிக்க, நீங்க ஜெபிக்க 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 வலை கிழிந்து போகத்தக்கதா அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க வேண்டாம் போதுங்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறீங்க? இன்றைக்கும் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்ப்புக்கு மேலே, நீங்கள் எதிர்பார்ப்புக்கு மேலே வலை கிழிந்து போகத்தக்கதா, வலை கிழிந்து போகத்தக்கதா தேவன் பலத்த காரியத்தை ஆண்டவர் செய்து முடிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறீங்க? இன்றைக்கு எத்தனை பேரை நம்புறீங்க? ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பா, என்னால் கூடாதவைகள். சத்தம் வரலைங்க. அல்லேலூயா. என்னால் கூடாதவைகள் தேவனாலே கூடும். அல்லேலூயா. உங்களால் முடியாதுதான், ஆனால் ஆண்டவரால் முடியும். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா, உங்களால் முடியாதுதான். வேதத்தில் பன்னெண்டு வருஷமா பெரும்பாடு ஸ்திரீ எவ்வளவோ மனுஷனிடத்துல ஓடுனா, எவ்வளவோ மனுஷனை பார்த்து பார்த்து ஓடுனா, ஆனால் நடந்தது என்ன? அந்த இடத்துல ஒன்று பயன் இல்லை. கடைசியில் எங்கே வந்து அற்புதம் நடந்துச்சுங்க? இயேசுவிடத்தில் வந்தான். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டுடைய கரத்தில், தேவ சமூகத்தில், அன்பான தேவனுடைய பிள்ளையே, நீ இயேசுவை நம்பி ஆண்டவரை சார்ந்து நின்று பார். உன் வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். இருக்கிற இடத்துல அப்படி எழுந்து நின்று ஆண்டுடைய பிரசன்னத்தை நோக்கி நம்ம சொல்ல போகிறோம். ஆண்டுடைய கரத்தை நோக்கி நம்ம சொல்ல போகிறோம். மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும், மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்று சொல்ல போகிறோம். தேவனால் நிச்சயமாய் கூடும். எல்லா கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, என்னால் முடியாதது என் தேவனால் முடியும். சொல்லுங்க, என்னால் முடியாத காரியம் என் இயேசுவால முடியும். என்னால் முடியாத காரியம் என் தேவனால முடியும்னு சொல்லுங்க. ஆண்டவரால் நிச்சயமாய் முடியும். என் கர்த்தரால் நிச்சயமாய் முடியும். என் இயேசுவால் நிச்சயமாய் முடியும். என் இயேசுவால் நிச்சயமாய் முடியும். உன்னால முடியாத அற்புதங்கள், உன்னால முடியாத காரியங்கள் அவர் நிச்சயமாய், அவரே அதிசயமான காரியத்தை செய்ய போகிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா, நன்றி நன்றி. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீர், அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றீர். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. கண்ணீரை கண்டதாலே கல்லறைக்குள் சென்றவனை கரம் பிடித்து தூக்கி விட்டீர். கண்ணீரை கண்டதா கல்லறைக்குள் சென்றவன் கரம் பிடித்து தூக்கி விட்டீர்.
கண்ணீரை கண்டதாலே கல்லறைக்குள் சென்றவனை கரம் பிடித்து தூக்கிவிட்டீர்.
உம்மாலாகும் எல்லாமாகும்.
உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும்,
சொல்லுங்க, உம்மாலாகும் எல்லாமாகும். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மாலாகாதது ஓ ஆகாதது.
எதுவும் இல்ல உம்மாலாகாதது எதுவும் இல்ல, ஆகாதது எதுவும் இல்ல, உம்மாலாகாதது எதுவும் இல்ல,
விசுவாசத்தோடு சொல்லு மகளே, நிச்சயமாய் அவரால முடியும், அவரால கூடும். உன்னால முடியாதது, உன்னால முடியாதது, உன்னால கூடாதது, உன்னால கூடாதது.
ஆகாதது இல்ல, உம்மாலாகாதது எதுவும் இல்ல,
திரும்ப திரும்ப சொல்லு, திரும்ப திரும்ப சொல்லு.
ஆகாதது
நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில முடியாத காரியத்தை அவர் நிச்சயமா முடித்து காட்டுவா, அவர் முடித்து காட்டுவா.
உம்மாலாகாதது எதுவும் இல்ல,
எந்த மனுஷனால் கூடாததோ அந்த மனுஷனால் கூடாதுதான், ஆனால் தேவனால் கூடு, தேவனால் கூடு.
ஆகாதது
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எல்லாரும் சேர்ந்து ஆகாதது எதுவும் இல்லை.
உம்மாலாகாதது எதுவும் இல்ல, ஆகாதது
ஆண்டவர் சமூகத்துல கேளு, கேளு, கேளு.
உம்மாலாகாதது எதுவும் இல்ல,
அப்பா இந்த காரியம் உன்னாலதான் முடியும்னு சொல்லு.
ஆகாதது
வாயை திறந்து சொல்லு மகளே, சகோதரா சொல்லு. ஆண்டவரே இந்த காரியம் உன்னாலதான் முடியும், உம்மாலதான் முடியும்னு சொல்லு.
உம்மாலாகாதது எதுவும் இல்ல,
சொல்லு மகளே, சொல்லு மகனே.
ஆகாதது
நிச்சயமா இந்த காரியத்தை உனக்காக யாவையும் செய்து முடிப்பா, உனக்காக யாவையும் செய்து முடிப்பா, உனக்காக யாவையும் செய்து முடிப்பா, உனக்காக யாவையும் செய்து முடிப்பா.
உம்மாலாகாதது எதுவும் இல்ல, ஆகாதது
இதோட கரம் இறங்கி வந்து விட்டது, அவருடைய கரம் இறங்கி வந்து விட்டது.
உம்மாலாகாதது எதுவும் இல்ல,
அற்புதத்தின் கரம் இறங்கி விட்டது, அற்புதத்தின் கரம் இறங்கி விட்டது, அற்புதத்தின் கரம் இறங்கி விட்டது.
ஆகாதது
கர்த்தர் இன்றைக்கு உனக்கு அற்புதம் செய்ய இறங்கி விட்டா, இறங்கி விட்டா, இறங்கி விட்டா, இறங்கி விட்டா, இறங்கி விட்டா, இறங்கி விட்டா.
உம்மாலாகாதது எதுவும் இல்ல, ஆகாதது
நன்றி, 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 நன்றி.
உம்மாலாகாதது எதுவும் இல்ல.
உதவும். ஆமென். தலைமையில கை வச்சு சொல்லுங்க, என்னால கூடாததுதான் உம்மால முடியும்பா, உம்மால முடியும்பா. அப்பா திரும்ப எனக்கு சொல்றாரு, ஆமா நீ என்னமோ பிரயாசப்பட்டுட்ட, எத்தனையோ பிரயாசப்பட்டேன், முடியல, சோர்ந்துட்டியா, என் கையில கொடுத்துரு, என்கிட்ட கொடுத்துரு, என்கிட்ட கொடுத்துரு, அந்த காரியத்தை என் கையில கொடுத்துரு. அதை நான் உனக்கு நிறைவாக அற்புதமாய் நானே உனக்கு முடித்து கொடுப்பேன், நானே உனக்கு அதிசயமாய் காண்பித்து கொடுப்பேன். ஆண்டுடைய கரத்துல கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, ஆண்டவரே தேவனால் கூடாத காரியம் ஒன்று இல்லை என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். உம்முடைய கையிலேயே ஒப்பு கொடுத்துட்றோம். நீங்க கிரியை செய்யும், நீங்க பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்துல தொடர்ந்து நடத்தும், மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.